رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த ஈமானி நெஞ்சங்களே, வாராந்த பயான் நிகழ்ச்சியிலே இன்று நாங்கள் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக ஒரு மாதம் ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாங்கள் தற்சமயம் வீற்றிருக்கின்றோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே மிக முக்கியமாக அறிய வேண்டிய சில விடயங்கள் எங்களிடத்திலே இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துக்கு முன்னால் இருந்த மாதம் சஃபருடைய மாதம். சஃபர் மாதத்தை எங்களுடைய மக்கள் எந்த அளவுக்கு ஒரு அபத்தனமான மூட நம்பிக்கையான ஒரு மாதமாக கருதி வைத்திருக்கின்றார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே தான் நோயுற்றார்கள். எனவே அந்த மாதத்திலே எந்த விதமான மங்களகரமான செயற்பாடுகளும் செய்வதில்லை, எப்படியாப்பட்ட சந்தோஷமான விடயங்களையும் கொண்டாடாமல் அதிலே ஒரு துக்கமானவர்களாக இந்த சஃபர் மாதத்தை கழிக்கக்கூடியவர்களாக எங்களுடைய மக்களை காண்கின்றோம். ஆனால் அதுவே அடுத்த மாதம் எங்களுடைய ரபியுல் அவ்வல் மாதத்தை பொறுத்தவரையிலே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்று மரணித்த மாதம். இந்த மாதத்தை கொண்டாடக்கூடியவர்களாகவும் இந்த மாதத்திலே அவர்களுடைய பிறந்த தினத்தை ஒரு நாளாக எடுத்து கொண்டாடக்கூடியவர்களாக மக்கள் இருப்பது மிகவுமே கவலையான ஒரு விடயம். ஏன் தெரியுமா? நோய்வாய்ப்பட்ட மாதத்தை துக்ககரமான மாதமாக, கவலைக்குரிய மாதமாக கருதிவிட்டு மரணித்த மாதத்தை அவர்கள் அவ்வாறே சந்தோஷமான ஒரு மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினொன்று ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை பிறை பன்னிரண்டிலே மரணித்தார்கள் என்பதை துல்லியமாக புகாரியிலே ஹதீஸிலே நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. ஹதீஸிலே தெளிவான முறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாள் பிறை பன்னிரண்டிலே ரபியுல் அவ்வல் மாதம் ஹிஜ்ரி பதினோராம் வருடம், அதே போன்று துஹா பொழுதிலே லுஹருக்கு கொஞ்சம் முன் அண்மித்த பகுதியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்பதை தெளிவாக நுண்ணியமாக சஹாபாக்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது அவருடைய தாடிகளிலேயும் முடிகளிலேயும் பழுத்த முடிகளாக நரைத்த முடிகளாக இருபது முடிகள் காணப்பட்டது என்பதையும் துல்லியமாக சஹாபாக்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி அறிவித்த சஹாபாக்கள் இப்படி அறிந்த நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததை திடமாக அறிந்திருக்கின்றோம், பிறை பன்னிரண்டிலே மரணித்தார்கள் என்பதை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் எது? நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறை பன்னிரண்டு திங்கட்கிழமை தான் பிறந்தார்களா என்பதிலே மிகவுமே சர்ச்சையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலே மிகவும் சரியான கருத்தாக நாங்கள் நோக்கும் போது பிறை ஒன்பதிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதே மிகச் சரியான ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியிலே பிறை பன்னிரண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தினத்தை எடுத்துக்கொண்டு அதுதான் அவர்கள் பிறந்த தினம் என்று அதை கொண்டாடக்கூடியவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத ஒரு விடயத்தை அதிலே அரங்கேற்றக்கூடியவர்களாக, அதிலே பல்வேறு விதமான அனாச்சாரங்களையும் பித்ஆக்களையும் அரங்கேற்றக்கூடிய சமுதாயமாக எங்களுடைய சமுதாயம் உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு முஷ்ரிக் கேட்கின்றார், உங்களுடைய மார்க்கத்திலே அனைத்து விடயங்களும் கூறப்பட்டிருக்கின்றதா என்று கேட்கின்றார். அதாவது ஏளனமாக ஒரு கேவலமாக கேட்கின்றார், உங்களுடைய மார்க்கத்தில் மலசலம் கூட எப்படி கழிப்பதென்று கூறப்பட்டிருக்கின்றதா என்று கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கூறுகின்றார்கள், ஆம், எங்களுடைய மார்க்கத்திலே மலசல கூடம் கழிப்பது எவ்வாறென்றும் கூறப்பட்டிருக்கின்றது, மலசலம் கூடம் கழித்துவிட்டு அதை எவ்வாறு துப்புரவு செய்யப்பட வேண்டும், அனைத்துமே எங்களுடைய மார்க்கத்திலே கூறப்பட்டுத்தான் இருக்கின்றது என்பதை சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தரவில்லையா? இந்த பிறந்த தினத்தை கொண்டாடுவது மீலாத், மீலாது நபி என்று அழைக்கின்றோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயும் இருக்கவில்லை. அவர்களுக்கு பின்னால் வந்த குலஃபா உர் ராஷிதூன் அல் மஹ்தியூன், நேர்வழி காட்டப்பட்ட நேர்வழியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹலீஃபாக்கள் இவற்றை பின்பற்றினார்களா? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடினார்களா என்று பார்ப்போமாக இருந்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை கொண்டாடவில்லை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை கொண்டாடவில்லை, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை கொண்டாடவில்லை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த நான்கு ஹலீஃபாக்களும் இதை கொண்டாடவும் இல்லை, இதை கொண்டாட வேண்டும் என்பதை கூறவும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவுமே பாசமான மனைவிமார்கள் இருந்தார்கள். ஹப்ஸா நாயகி இருந்தார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். இப்படியாப்பட்ட சஹாபி பெண்மணிகள் இவர்களை கொண்டாடினார்களா என்று பார்ப்போமாக இருந்தால் அதுவும் மார்க்கத்திலே இல்லை. ஆனால் இந்த மீலாது விழாவை கொண்டாடுவது என்றது எப்போது வருகின்றதென்றால், ஃபாத்திமியாக்களுடைய காலப்பகுதி, அப்துல்லா இப்னு மைமூன் அல் கதா எனப்படக்கூடியவனுடைய காலப்பகுதியிலே இந்த மீலாது விழா என்பது கொண்டாட்டம் கொண்டு வரப்படுகின்றது. ஹிஜ்ரி முன்னூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஹிஜ்ரி முன்னூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அப்பாசியருடைய ஆட்சி கால பகுதியிலே சிற்றரசாக காணப்பட்ட ஃபாத்திமியூன்களிலே மிக முக்கியமானவர்களாக இருந்தவர்கள் இவர்கள்தான் இந்த மீலாது நபி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டும் என்று இதை கொண்டு வருகின்றார்கள் மார்க்கத்திலே. இவர்களை பற்றி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ உலமாக்கள் கூறும்போது இவர்கள் வழிகட்ட பிரிவினர்கள் என்பதை அடித்து ஆணித்தரமாக கூறியிருக்கின்றார்கள். இப்படியாப்பட்ட இந்த ஃபாத்திமியூன்கள் தான் கொண்டு வருகின்றார்கள், இந்த மீலாது நபியை கொண்டு வருகின்றார்கள். இதை அதற்கு பின்பாடு அவ்வாறே கொண்டாடி வருகின்றார்கள். அவருடைய காலம் முடியும் வரைக்கும் ஹிஜ்ரி நானூத்தி ஐம்பது வரைக்கும் இதை அவ்வாறே கொண்டாடி வருகின்றார்கள். அதற்கு பிற்பாடு அவ்வாறே இது மீண்டும் பழைய நிலைக்கு இந்த மீலாது நபி என்பது இல்லாமல் அவ்வாறே சென்று விடுகின்றது. அதன் பிற்பாடு மீண்டும் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். மீண்டும் இந்த மார்க்கத்திலே இல்லாத இந்த விடயத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடியவராக அல் ஆமிர் பி அஹ்காமில்லா எனப்படக்கூடிய ஆட்சியாளர் இதை மீண்டும் கொண்டு வருகின்றார். அதற்கு பிற்பாடு அவ்வாறே இந்த மார்க்கத்திலே ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின்னால் அவ்வாறே இது கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. முன்னால் சென்ற முந்தைய நூற்றாண்டுகளை பார்க்கும் போது, முன்னால் சென்ற ஹிஜ்ரி ஆண்டுகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதிலே இல்லாத ஒரு விடயம், அதிலே மார்க்கமாக இல்லாதது எப்படி ஐந்து நூற்றாண்டுகளுக்கு பின்னால், எப்படி பல வருடங்கள் கழிந்ததன் பிற்பாடு மார்க்கமாக முடியும் என்பதை மிக முக்கியமாக நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இப்படி மார்க்கத்திலே இல்லாத ஒரு விடயத்தை உருவாக்கினால் அது மார்க்கத்திலே நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், யார் எங்களுடைய மார்க்கத்திலே இல்லாத ஒரு புதுமையான விடயத்தை உண்டு பண்ணுகின்றாரோ அது மார்க்கத்திலே நிராகரிக்கப்பட வேண்டியது, அதை மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்களுக்கு அறிவித்து காட்டுகின்றார்கள். புகாரியிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நபிமொழியாக இது பதிவு செய்யப்படுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த உறவுகளை அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்ததாக ஒரு விடயத்தை இவர்கள் முன்வைக்கின்றார்கள். இந்த மீலாது நபி விழா என்பது பித்ஆ ஹசனா, நல்ல ஒரு பித்அத்து, நல்ல ஒரு பித்அத்தாக காணப்படுகின்றது. அதனால் தான் நாங்கள் இதை கொண்டாடி கொண்டு செல்லுகின்றோம். ஹதீஸிலே இடம்பெறுகின்றது, குல்லு பித்அத்தின் தலாலா, அத்துணை வழிகை அத்துணை பித்அத்துக்களும் நூதனங்களும் மார்க்கத்திலே புதிதாக உட்புகுத்தப்பட்டவைகளும் வழிகேடுகள்.
அந்த வழிகேடுகள் அத்தனை மேலாளை மறுமையிலே நரகத்தின் பால் இட்டுச் செல்லும் என்பது தெளிவாக ஹதீஸிலே இடம்பெற்றிருக்க, இப்படி இந்த மார்க்கத்திலே புதிதாக ஒன்றை உருவாக்கி மார்க்கம் இல்லாததை மார்க்கம் என்ற பெயரிலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய சுய லாபத்துக்காக, அவருடைய சொந்த பைகளை நிரப்பிக் கொள்வதற்காக வேண்டி இதுதான் மார்க்கம் என்பதை மார்க்கம் இல்லாததை கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களும் இதை சிந்திக்காமல் பின்பற்றிக் கொண்டே இருப்பதுதான் மிகவும் கவலையான ஒரு விடயம். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவன் விசுவாசம் கொள்ள மாட்டான் எதுவரைக்கும் என்றால் அவன் தன்னுடைய தந்தையை விடவும் தன்னுடைய பிள்ளை குட்டிகளை விடவும் ஒட்டுமொத்த சமூகத்தார்களை விடவும் என்னை மிகவும் நேசத்துக்குரியவனாக எடுத்துக்கொள்ளும் வரைக்கும், நான் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவனாக நேசத்துக்குள்ளவனாக ஆகும் வரைக்கும் அவன் உண்மையான முஃமினாக மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு மார்க்கத்திலே இல்லாத விடயங்களை உருவாக்குவதன் மூலமல்ல அவர்களை நேசிப்பது. மாற்றமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே எப்படி சுட்டி காட்டுகின்றான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு தெளிவாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ் தஆலாவை விரும்புபவர்களாக இருந்தால் நபியாகிய என்னை பின்பற்றுங்கள். நபியை பின்பற்றுவதை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாத விடயங்களை எல்லாம் வாழ்க்கையிலே எடுத்து நடந்து, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழகான முறையிலே தாடியை வளரச் சொன்னார்கள், வளர விடச் சொன்னார்கள். அந்த தாடியை எல்லாம் அவ்வாறே மலித்துக் கொண்டு மீசையை கத்தரிக்க சொன்னார்கள். அந்த மீசைகளை வளர்த்து கொண்டு இவ்வாறு மார்க்கத்திலே இல்லாத பொல்லாத விடயங்களை எல்லாம் செய்து கொண்டு மார்க்கத்திலே பாவம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பாவங்களை எல்லாம் அரங்கேற்றிக் கொண்டு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றாமல் அவர்கள் மீது நாங்கள் நேசம் காட்டுகின்றோம் என்று இந்த மீலாது விழா என்று ஒன்றை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை நாங்கள் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உயிருக்கு மேலாக தங்களுடைய உயிரை அற்பமாக நினைத்து நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உயிரை காப்பதற்காக முன் வந்தவர்கள் அந்த சஹாபாக்கள்.
நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு ஒன்றாக ஒன்றர கலந்து இருந்தவர்கள் அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் இந்த விடயத்திலே எப்படி காணப்பட்டார்கள்? அந்த சஹாபாக்கள் இதை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டார்களா? அந்த சஹாபாக்கள் இதை பின்பற்றி வந்தார்களா என்று சற்று நாங்கள் புரட்டி பார்ப்போமாக இருந்தால், எந்த அளவுக்கு என்றால், சஹாபாக்களை பற்றி ஹுதைபியா உடன்படிக்கையிலே உர்வத் இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி இவர்கள் இந்த மக்கா குறைஷிகளுடைய புறத்திலிருந்து ஹுதைபியா உடன்படிக்கை சந்தர்ப்பம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அணியை நோக்கி செல்லுகின்றார்கள். அந்த படையை நோக்கி செல்லும் போது அங்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் தோழர்கள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி ஆச்சரியப்படுகின்றார். எப்படி என்று பாருங்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துப்பினால் அவருடைய எச்சியை பிடித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அவருடைய வியர்வைகளை எடுத்து உடம்பிலே பூசிக்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த அளவுக்கு நபிகளாரோடு பாசமாக இருந்த அந்த சஹாபாக்கள், அப்படியாப்பட்ட சஹாபாக்களை வந்து குறைஷி காபிரிடத்திலே வந்து கூறுகின்றார் அப்துல்லாஹ் இப்னு உர்வத் இப்னு அப்துல்லா அஸ்-சகஃபி அவர்கள் கூறுகின்ற உர்வத் இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி அவர்கள் கூறுகின்றார்கள், இவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால், நான் பெரிய பெரிய ராஜ்யங்கள், பெரிய பெரிய பிரதேசங்களுக்கு சென்றிருக்கின்றேன், கிஸ்ராவுக்கு சென்றிருக்கின்றேன், கைசரிலே இப்படியாப்பட்ட மன்னர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். ஆனால் அந்த பெரிய ராஜ்யங்களுக்குரிய மன்னர்களிடை கூட இப்படி ஒரு பாசம் இருக்க மாட்டாது. இப்படி ஒரு அரசாட்சியாளரை, இப்படி ஒரு ஆட்சியாளரை, ஒரு அதிபதியை யாரும் இவ்வாறு நேசிக்க முடியாது. அந்த அளவுக்கு முஹம்மதை அவருடைய அவர்களுடைய சஹாபாக்கள், அவருடைய தோழர்கள் நேசிக்கின்றார்கள் என்று ஆச்சரியப்பட்டு வந்து கூறுகின்றார் என்றால், அப்படி நேசித்த சஹாபாக்கள் இதை எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்களா? அப்படி நேசித்த அந்த உத்தம சஹாபாக்கள் இதை எங்களுக்கு மார்க்கமாக சொல்லித் தந்தார்களா? இதை நாங்கள் சற்று சற்று சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளை அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று இந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் தினத்தை கொண்டாடக்கூடியவர்களிடத்திலே மிக முக்கியமாக சில கேள்விகளை கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறந்த நாள் தின கொண்டாட்டம் என்பது வழிகேடா அல்லது வணக்கமா, இப்படியான ஒரு கேள்வி எழப்போகின்றது. அவர்கள் வழிகேடு என்று கூறிவிட்டார்கள் என்றால் விஷயம் முடிந்து விட்டது. அவ்வாறே மார்க்கத்திலே இல்லாத ஒரு விடயம் புதுமை, மார்க்கத்திலே இல்லாதவை நிராகரிக்கப்பட வேண்டியது, அத்துடன் முடிந்து விட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது மார்க்கத்திலே இல்லை என்பதோடு முடிந்து விட்டது. இல்லை வணக்கம் என்று கூறுகின்றார்களா? அப்படியாக இருந்தால் அந்த வணக்கம் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்களா? இந்த வணக்கம் என்றால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்களா இல்லையா? இரண்டாவது கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அப்படி என்றிருந்தால் அந்த அறிந்த வடயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு எத்தி வைக்காமல் விட்டு விட்டார்களா?
நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறந்த நாள் தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை எத்தி வைக்காமல் விட்டுவிட்டார்களா, எத்தி வைக்கவில்லையா என்று அடுத்த கேள்வி எழப்போகின்றது. இல்லை, அதை அறியவில்லை என்றிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை அறியாமல் இருக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அது தன்னை தானே ஒரு பொய் நபியாக வாதிடுவதற்கு ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இதை எத்தி வைத்தார்கள் என்று கூறுகின்றார்களா? அப்படியாக இருந்தால் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடினதாக அல்லது பிறந்த தினத்தை கொண்டாடுமாறு வழிகாட்டியதாக ஒரே ஒரு செய்தியாவது கொண்டு வர வேண்டும், ஒரே ஒரு ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள் அல்லது அவருடைய சஹாபாக்கள் இந்த பிறந்த தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள், இதற்கு ஒரு ஆதாரம் இருக்கின்றதா என்று பார்ப்போமாக இருந்தால் அதுவும் கிடையாது. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அறிந்திருந்தார்கள், ஆனால் எங்களுக்கு எத்தி வைக்கவில்லை என்றிருந்தால் அவர்கள் அவருடைய தூதுத்துவ பணியிலே மாறு செய்து விட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுத்த ஒரு விடயம் இது மார்க்கம் என்பதை சொல்லிக் கொடுத்ததன் பிற்பாடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை மறைத்து விட்டார்கள் என்றால் நிராகரிப்புக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது இந்த விடயம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த அளவுக்கு இது மிகவும் கேவலமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா கூறுகின்றான், தூதரே, உம் இறைவனிடமிருந்து உம் மீது இறக்கப்பட்டவற்றை எடுத்து கூறிவிட வேண்டும். எடுத்து கூறிவிடவில்லை என்றால் நீங்கள் நிராகரித்தவராக மாறிவிடுவீர்கள், நீங்கள் உங்களுடைய தூதுத்துவ பணியை நிறைவேற்றியவராக ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான். அப்படி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மறைத்து விட்டார் மறைத்து விட்டார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் மீது ஒரு அஃபண்டமான ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று மிக முக்கியமாக இந்த மௌலிது நபி ஸல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பதை பித்ஆ ஹசனா என்று கூறுகின்றார்கள், பித்ஆ ஹசனா என்று கூறுகின்றார்கள். அதற்கான மறுப்பை பார்த்தோம். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் இஸ்லாத்திலே இல்லாத ஒரு விடயத்தை உருவாக்குகின்றாரோ, அது ஒரு நல்ல விடயமாக இருக்கலாம், கெட்ட விடயமாக இருக்கலாம். நல்ல விடயமாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தூதுத்துவ பணியிலே மோசடி செய்து விட்டார்கள் என்பதற்கு அதுவே ஒரு பெரிய சான்றாக அமைகின்றது என்பதை மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். அதனோடு அல்லாஹ்வுடைய குர்ஆனிய வசனமாகிய அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற இந்த குர்ஆனிய வசனம், இன்றைய நாள் மார்க்கம் பூர்க்கமா பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது என்ற இந்த குர்ஆனிய வசனத்துக்கு முரணாக இவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதாக அல் இஅ்திஸாம் என்ற நூலிலே ஷாத்திபி ரஹிமஹுல்லா அவர்கள் முதலாவது ஜுஸ்உ இருபத்தி எட்டாம் பக்கத்திலே இதை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று மிக முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த மார்க்கத்திலே மார்க்கம் இல்லாத விடயத்தை புதிதாக உருவாக்கக்கூடியவர்களே மிக முக்கியமாக கேட்டுக்கொள்ள வேண்டிய விடயம், மிக முக்கியமாக நீங்கள் பயந்து கொள்ள வேண்டிய விடயம், உங்களுடைய சுயலாபத்துக்காக மார்க்கம் இல்லாததை மார்க்கம் என்ற பெயரிலே உருவாக்கி கொண்டும் மார்க்கம் இல்லாத விடயங்களை எல்லாம் தங்களுடைய சுய லாபங்களுக்காக வேண்டி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே சற்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லயரிதன்ன அலைய நாசுன் மின் அஸ்ஹாபி அல் ஹௌத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், புகாரிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்படுகின்றது. என்னிடத்திலே மறுமையிலே என்னுடைய தோழர்கள் சிலர் வருவார்கள், தடாகத்திலே ஹவுதுல் கௌசரிலே நீரருந்துவதற்காக என்னுடைய தோழர்கள் சிலர் வருவார்கள். அவர்கள் வரும்போது ஹத்தா அரஃப்துஹும் உக்துலிஜு தூனி, அவர்களை பார்த்து, அந்த சஹாபா அந்த தோழர்களை பார்த்து, என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்களை பார்த்து நான் கூறுவேன், அவர்களை என்னை கண்டு அவர்களை விலக்கப்படுவார்கள், அவர்கள் என்னை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள், அந்த இடத்திலே தண்ணீர் குடிக்க விடப்படாமல். அப்போது நான் கூறுவேன், ஃபஅகூலு அஸ்ஹாபி, இவர்களெல்லாம் என்னுடைய பின்புலத்தில் வந்தவர்கள் தானே, என்னுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் தானே என்று கூறுவேன். ஃபயகூல் லா தத்ரி மா அஹ்தஸு பஅதக, அப்போது மலக்குமார்கள் கூறுவார்கள், நபியே நீங்கள் அறியாத விடயம் என்ன தெரியுமா? இவர்கள் நீங்கள் மரணித்ததன் பிற்பாடு மார்க்கத்திலே இல்லாதவற்றை உருவாக்கியவர்கள் என்று கூறுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்லன் மஹ்லன், நீங்கள் என்னை விட்டு தூரமாக செல்லுங்கள், தூரமாக செல்லுங்கள் என்று விரட்டுவார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு அவமானம், எந்த அளவுக்கு ஒரு கை சேதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தாக நாங்கள் போகின்றோம், அந்த இடத்திலே விரட்டப்படுவோமாக இருந்தால் எந்த அளவுக்கு கை சேதப்படக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று மிக முக்கியமாக அடுத்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீலாது நபி விழாவை கொண்டாடத்தான் நாங்கள் இல்லை, நாங்கள் மீலாது நபி விழாவை கொண்டாட மாட்டோம். ஆனால் மீலாது நபி விழா கொண்டாடப்படக்கூடிய இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். மீலாது நபி விழாவுடைய அங்கே பங்கிடக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அங்கே கொடுக்கப்படக்கூடிய பொருட்பாண்டங்களை நாங்கள் வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த இடங்களிலே நாங்கள் மௌலுதிகளிலே கந்தூரிகளிலே அந்த இடங்களிலே சென்று அந்த விடயங்களிலே நாங்கள் ஈடுபடுவோமாக இருந்தால் அதுவும் எங்களுக்கு அதே பாவத்தை தான் இட்டுத்தரும் என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனம் சுட்டிக்காட்டுகின்றது. வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப் அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சுட்டிக்காட்டுகின்றான், அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்படுகின்றது, நிராகரிக்கப்படுகின்றது, அல்லது அல்லாஹ்வுடைய வசனங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த சுன்னாவும் அந்த இடத்திலே அவமானப்படுத்தப்பட்டு அந்த இடத்திலே பரிகசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதென்றால், அந்த இடத்திலே நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் அதுவும் இன்னக்கும் இதன் மிஸ்லஹும், நீங்களும் பாவத்திலே அவர்களை போன்றவர்கள் தான் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சுட்டிக்காட்டுகின்றான். சூரத்துன் நிசா நூத்தி நாற்பதாவது வசனத்திலே எங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காமல் இல்லை. அவர்களை நேசிப்பது என்பது அவர்களை பின்பற்றுதல், அவர்களை நாங்கள் உரிய முறையிலே பின்பற்றுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றமாக அதை விடுத்துவிட்டு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்காத ஓர் நாளை எடுத்துக்கொண்டு மரணித்த நாளிலே இதுதான் அவர்கள் பிறந்த நாள் என்று கொண்டாடி கொண்டிருக்கக்கூடியவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்பட இருக்கின்றீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹாதா மா இன்தி வல் இல்மு மின் இன்தில்லாஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.